அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இன்று நாம் பார்க்கும் வரிகள், வாழ்க்கையின் யதார்த்தங்களை இதைவிட வேறு எவரும் இவ்வளவு அழகாக சொல்லிவிட முடியாது. Vaali யின் பொன்னான வரிகள், மெல்லிசை மன்னரின் தேனிசையில் காலத்தால் என்றும் அழியாத வரிகள், நாம் நன்றாக வாழ்வதற்கு தேவையான வரிகள், காலத்தால் வெல்ல முடியாத வரிகள். இந்த பாடலில் இந்த வரிகள் அமைந்திருக்கின்றது என்று பார்ப்போம். அதற்கு முன்னம் புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தருமாறு நன்றியுடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆவலோடு இருப்பீர்கள் என நம்புகிறேன். வாங்கள். கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும். ஊர் பார்த்த உண்மைகள் உனக்காக வாழும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும். நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும். ஊர் பார்த்த உண்மைகள் உனக்காக வாழும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும். பொய்யான சில பேருக்கு புது நாகரீகம், புரியாத பல பேருக்கு இது நாகரீகம். பொய்யான சில பேருக்கு புது நாகரீகம், புரியாத பல பேருக்கு இது நாகரீகம். முறையாக வாழ்வோருக்கு எது நாகரீகம்? முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். முறையாக வாழ்வோருக்கு எது நாகரீகம்? முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன பயன்?
வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம், திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? ஆஹா, எவ்வளவு அருமையான வரிகள்! ஒவ்வொன்றும் நமக்காக அந்த கடவுளே வந்து சொன்ன வரிகள். இதைவிட வேறு எப்படி உண்மையை, வாழ்க்கையின் யதார்த்தத்தை சொல்ல முடியும்? வரிகளை புரிந்து அதன்படி நடப்பவர்கள் அதிர்ஷ்டசாலிகள், புத்திசாலிகளும் கூட. திரும்ப திரும்ப கேட்டு பாருங்கள், சிந்தித்து பாருங்கள், மனதில் பதிய வையுங்கள், வாழ்க்கையை வாழுங்கள். இந்த வரிகள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகின்றேன். புதிதாக வருபவர்கள் எனக்கு ஆதரவு தருமாறு, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு மிக்க நன்றியுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்த்துக்கள், மிக்க நன்றிகள்.